நீலகிரியில் கடுமையான வறட்சி நிலை வந்த நிலையில் தற்பொழுது பெய்து வரும் கோடை மழையால் நீர் நிலைகள் புத்துயிர் பெற்றுள்ளதால் வனவிலங்குகளுக்கு நீர் தேவை பூர்த்தியாக உள்ளது. குன்னூர் மலைச்சரிவு வனப்பகுதியில் உள்ள நீரோடைகளில் தற்பொழுது நீரோட்டம் அதிகரிக்க தொடங்கியிருக்கும் நிலையில் யானைகள் குடும்பம் குடும்பமாக தாகம் தணித்து வருகின்றன. தற்பொழுது காட்டு பலாப்பழம் சீசன் துவங்கியுள்ளதால் யானைகளுக்கு போதிய உணவு பர்லியார் வனப்பகுதியில் உள்ளது. இந்த நிலையில் கூட்டத்தில் இருந்து பிரிந்து ஒற்றை காட்டு யானை குன்னூர் அருகே Karolina Periyar Nagar போன்ற பகுதிகளில் ஊருக்குள் வருவதால் பொதுமக்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். இரவு நேரங்களில் வீட்டை விட்டு வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும். தொடர்ந்து யானையை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர் என்று வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். Wildlife Valparaiக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவகுமார்.
போங்க போங்க போங்க.